ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி. இன்றைக்கான வீடியோவில் ஒரு சூப்பரான ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு இன்றைக்கி வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு சூப்பரான ஹேர் க்ரோத் வாட்டர் எப்படி ரெடி பண்ணலாம் சொல்லிட்டு உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா நாம் வந்துட்டு ரைஸ் வாட்டர் வந்துட்டு ஹேருக்கு எப்படி யூஸ் பண்ணலாம், சாதம் வடித்த தண்ணியாக யூஸ் பண்ணலாமா, இல்லைனா ரைஸ் வந்துட்டு நல்லா ஊற வச்ச தண்ணியாக யூஸ் பண்ணலாமா, அப்படி யூஸ் பண்ணுறனால நமக்கு வந்துட்டு எதில் வந்துட்டு எவ்வளோ பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படி சொல்லிட்டு உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நான் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு இந்த ஹேர் க்ரோத் வாட்டர் வந்துட்டு ஆஃப்டர் ஹேர் வாஷ் தாங்க என்னோடய ஹேரில் வந்துட்டு அப்ளை பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஹேர் க்ரோத் வாட்டரை நான் வந்து 1 வீக் என்னோடய ஃப்ரண்ட் ஹெட்டில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு எப்படி ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு 1 வீக் கழித்து ஒரு 15 டேஸ் கழித்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா கண்டிப்பாக 15 டேஸ் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணி பார்த்தா தான் நமக்கு வந்துட்டு என்ன ரிசல்ட் கிடைக்கும்னு தெரியும். இப்போ நாம் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னக்கூட்டி நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஆளுங்கிற பெல் பட்டனே அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான ஹேர் க்ரோத் வாட்டர் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் நான் வந்துட்டு ஒரு 4 டம்ளர் போல் அரிசி சேர்த்துருக்கேன். அரிசி வந்துட்டு நம்ம ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதே சமயம் நம்ம ஹேரோட எலாஸ்டிசிட்டியை அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நம் அரிசியில் வந்து விட்டமின் இ அதிகமாக இருக்குது. அதே சமயம் ப்ரோட்டீனுமே அதிகமாக இருக்கனால அரிசி வந்துட்டு நம்ம ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது வந்து அரிசியாகவும் நம்ம யூஸ் பண்ணலாம், ரைஸ் வாட்டராகவும் யூஸ் பண்ணலாம். நம்ம வேக வச்ச சாதத்தோட தண்ணியுமே நம்ம ஹேருக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ நான் அரிசி கூட 4 ஸ்பூன் அரிசிக்கு நான் 2 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். வெந்தயமுமே நம்ம ஹேர் க்ரோத்துக்கும் சரி, ஹேர் ஃபால் கண்ட்ரோல் பண்ணுறதுக்குமே ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட்டு இது கூடவே ஒரு 10-15 போல் கிராம்பு சேர்த்துருக்கேன். கிராம்பு வந்துட்டு நம்ம ஸ்கேல்பில் பொடுகு எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதே சமயம் நமக்கு வந்துட்டு ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட்டு நான் இதில் சேர்த்துருக்குது பேலீஃப். இந்த இலையில வந்துட்டு நேச்சுரலாகவே நம்ம ஹேரை கண்டிஷனிங் பண்ணக்கூடிய நேச்சுரல் ஆயில் இருக்கனால இதுவுமே நம்ம ஹேர் க்ரோத்துக்கும் ஹெல்ப் பண்ணும். அதே சமயம் நம்ம ஹேரை ஷைனிங்காக வச்சுக்கிறதுக்கு இந்த லீஃப் வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதை எல்லாத்தையுமே நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு 2 வாட்டி நல்லா தண்ணி சேர்த்து அலசி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா இது கூட நான் நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போல் ரோஸ்மெரி லீவ்ஸ் சேர்த்துருக்கேன். ரோஸ்மெரி லீவ்ஸுமே நமக்கு ஹேர் க்ரோத்துக்குமே ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதே சமயம் புது முடி தழுத்து வர்றதுக்குமே ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த இன்க்ரீடியன்ட் எல்லாத்தையுமே ஒரு பாட்டிலில் போட்டு அதில் வந்துட்டு நான் வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து, அதாவது அந்த பாட்டிலோட ஃபுல் லென்த்துக்குமே நான் தண்ணி சேர்க்குறேன். எதனால் அப்படின்னா நான் வந்து 2 வீக்ஸ் வந்துட்டு யூஸ் பண்ண போகிறேன். அதுக்காக இதே தண்ணியை நான் 2 வீக்ஸ் யூஸ் பண்ண போகிறல. இப்போ வந்துட்டு நான் ரெடி பண்ணி இந்த பாட்டில் நிறைய ரெடி பண்ணி இது எவ்வளோ நாள் ஓடுதோ அவ்வளோ நாள் யூஸ் பண்ணிட்டு அடுத்து நெக்ஸ்ட்டு நான் வந்துட்டு வேறு யூஸ் பண்ணிக்குவேன்.
எல்லா இன்க்ரீடியன்ட்டுமே சேர்த்து நல்லா ஒரு வாட்டி நல்லா ஷேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஓரத்தில் விட்டுறலாம். இந்த இன்க்ரீடியன்ட் வந்துட்டு நல்லா ஊறி வர்றதுக்கு வந்துட்டு மேக்ஸிமம் 24 ஹவர்ஸ் விட்டுருங்க. இது மறுநாள் வந்துட்டு எடுத்து பாட்டில் எடுத்து பார்த்து வாட்டர் கலர் வந்துட்டு இந்த மாதிரி சேஞ்ச் ஆகிடுச்சு. இதை ஒரு வாட்டி நல்லா வந்துட்டு ஷேக் பண்ணிவிட்டு அப்புறமா வந்துட்டு ஒரு பவுலில் வந்துட்டு இந்த வாட்டரை மட்டும் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் இந்த இன்க்ரீடியன்ட் எல்லாம் ஒரு 24 ஹவர்ஸ் நம்ம வந்துட்டு இதிலே விட்டுருந்தோம் அப்படின்னா இதில் உள்ள எசன்ஸ் எல்லாமே அதில் வந்துட்டு பிரிஞ்சு வர்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இப்போ இதை வந்துட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை வந்துட்டு நம்ம வந்து 24 ஹவர்ஸ்க்கு மேலேயும் அப்படியே வச்சு யூஸ் பண்ண முடியாது. கண்டிப்பாக இதை வந்துட்டு ஃபில்ட்ரு பண்ணி தனியாக எடுத்துடணும். எதனால் அப்படின்னா நம்ம இதில் வந்துட்டு வெந்தயம் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறனால 24 மணி நேரத்துக்கு அதிகமாக வச்சோம்னா அந்த தண்ணி வந்துட்டு ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆக ஆரம்பிச்சிரும். அதனால் வந்துட்டு 24 மணி நேரம் ஆனதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு 24 மணி நேரம் ஆகலை, அதனால் நான் கொஞ்சமாக இன்றைக்கி யூஸ் பண்ணுறதுக்கு ஸ்ப்ரே பாட்டிலை எடுத்துகிட்டு மீதி பாட்டிலை ஊற்றி வச்சுட்டேன். இதை நான் திருப்பி மறுபடி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்குவேன்.
இந்த ஹேர் க்ரோத் வாட்டரை எப்படி யூஸ் பண்ணுறது சொல்லிட்டு காட்டுறேன். நான் வந்துட்டு இந்த ஹேர் க்ரோத் வாட்டரை ஆஃப்டர் ஹேர் வாஷ் வந்துட்டு ஷாம்பு எல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் கழித்து நான் வாஷ் பண்ணிடுவேன். ஆனால் இன்றைக்கி மட்டும் நான் வந்துட்டு உங்களோட வந்துட்டு எப்படி அப்ளை பண்ணுறேன் அப்படி சொல்லிட்டு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக என்னோடய ஆஃப்டர் ஹேர் வாஷ்க்கு அப்புறமா டைரெக்டாக உங்கள் முன்னாடி ஸ்ப்ரே பண்ணி காட்டுறேன். ஆனால் இதுக்கப்புறம் வந்துட்டு நான் வந்துட்டு எப்போ ஹேர் வாஷ் பண்ணாலும் உடனே இந்த வாட்டர் வந்துட்டு என்னோடய ஸ்கேல்பு ஃபுல்லாமே அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் கழித்து நான் வந்துட்டு ஹேர் வாஷ் பண்ணிடுவேன். நீங்களுமே இதை வந்துட்டு ஆஃப்டர் ஹேர் வாஷும் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பிஃபோர் ஹேர் வாஷுமே இதை வந்துட்டு ஹேர் மாஸ்க் மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி ஆஃப்டர் ஹேர் வாஷ் வந்துட்டு யூஸ் பண்ணுறேன்.
இப்போ வாங்க நாம் பெர்மனண்ட் rice water க்கும் rice water க்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு சொல்லிட்டு பார்க்கலாம். ரெண்டுலேயுமே ஒரே அளவு நியூட்ரியன்ஸ் தாங்க இருக்குது. பட் ரெண்டுமே ரெடி பண்ணுற ப்ராசஸ் தாங்க வேறு வேறு. அதில் வந்துட்டு பெர்மனண்ட் rice water ரெடி பண்ணணும் அப்படின்னா நம்ம அரிசியை வந்துட்டு மேக்ஸிமம் ஒரு 30லேருந்து 40 மினிட்ஸ் வந்துட்டு வாட்டரில் நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறமா அந்த தண்ணியை வடிகட்டி ஒரு 24 ஹவர்ஸ் அதை வந்துட்டு பெர்மனண்ட்டாக விடணும். இது வந்துட்டு கொஞ்சம் லாங் ப்ராசஸ் அப்படிங்கிறனால இது கொஞ்சம் லேட் ஆகும். அப்புறம் வந்துட்டு இன்னொன்று இதில் ஒரு பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னா நம்ம வந்துட்டு இந்த வாட்டர் வந்துட்டு பெர்மனண்ட் ஆகும்போது இதில் ஒரு புளிப்பு டேஸ்ட்டு வரும். அந்த புளிப்பு வந்துட்டு நம்ம ஸ்கேல்பில் உள்ள பிஹெச் லெவலை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அப்புறமா இது வந்து வாட்டர் கன்சிஸ்டன்சியில் இருக்கனால நம்ம லோ பொராசிட்டி ஹேர் உள்ளவங்களுக்கு வந்துட்டு ஸ்கேல்ப்லேயும் சரி ஹேரோட கியூட்டிக்கல்ஸ்லேயுமே சரி நல்லா பெனிட்ரேட் ஆகுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட்டு நாம் சாதம் வடித்த தண்ணி கொஞ்சம் வந்துட்டு அதே பெனிஃபிட்ஸ் தாங்க. பட் இருந்தாலும் கொஞ்சம் இது வந்து கட்டியாக இருக்கிறனால லோ பொராசிட்டி ஹேர் உள்ளவங்களுக்கு கொஞ்சம் பெனிட்ரேட் ஆகுறதுக்கு லேட் ஆகும். மற்றபடி பெனிட்ரேட் ஆகும், பட் அதை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் லேட் ஆகும். அப்புறம் வந்துட்டு இதை வந்துட்டு நம்ம வந்துட்டு அரிசி வேக வச்சு அதுலேருந்து தண்ணி எடுக்கணும். அதுவே நம்ம வந்து டேரெக்டாக சாதம் வடித்த தண்ணிங்கப்போ நம்ம உப்பு போட்டு சேர்த்து யூஸ் பண்ணலான்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். ஆனால் வந்துட்டு அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா உப்பு போட்ட தண்ணியை வந்துட்டு அடிக்கடி யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஹேர் வந்துட்டு ட்ரை ஆகி டேமேஜ் ஆக ஆரம்பிக்கும். ரீசன் வந்துட்டு அதில் வந்துட்டு உப்பில் உள்ள சோடியம் வந்துட்டு ஹேரை வந்துட்டு கொஞ்சம் வந்து ட்ரை ஆக்கி சீக்கிரமாக ஸ்ப்ளிட்டன்ஸ் வர வைக்கும். மற்றபடி அதால் ஹேர் க்ரோத் எதுவுமே பாதிக்கப்படாது. அதனால் நீங்கள் உப்பு போட்டிருந்தாலும் தைரியமாக அந்த தண்ணியை வந்துட்டு ஹேருக்கு யூஸ் பண்ணலாம். ஆனால் டெய்லி டெய்லி யூஸ் பண்ணாமல் வாரத்தில் 2 நாள் மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு ஹேரை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த உப்பு போட்ட தண்ணியால் நம்ம ஹேருக்கு வந்துட்டு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. மற்றபடி சாதம் வடித்த தண்ணியுமே நமக்கு ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இன்னொன்று, சாதம் வடித்த தண்ணி வந்துட்டு நம்ம வந்துட்டு அப்ளை பண்ணிவிட்டு ஒழுங்காக வாஷ் பண்ணலை அப்படின்னா சீக்கிரமாக டேண்ட்ரஃப் வந்துடும். மற்றபடி ரைஸ் வாட்டர் நீங்கள் ரெண்டில் எந்த வாட்டர்னாலும் யூஸ் பண்ணுங்கள், ரெண்டுமே நம்ம ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் என்ன, பெர்மனண்டட் ரைஸ் வாட்டரில் எக்ஸ்ட்ரா நம்ம பிஹெச் லெவலை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணாலோ அப்படி இல்லைனா ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு ஸ்கேல்ப் மசாஜ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கிடச்சுன்னா கண்டிப்பாக ஸ்கேல்ப் மசாஜ் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் டெய்லி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி முடிஞ்ச அளவுக்கு ஸ்கேல்புக்கு நல்லா மசாஜ் கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்கேல்புக்கு நல்லாவே பிளட் சர்க்குலேஷன் போய் நமக்கு ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நான் வந்துட்டு என்னோடய ஸ்கேல்பில் ஹேரில் கொஞ்சம் அப்ளை பண்ணியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் பிறகு வீடியோ முடிச்சுட்டு அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நீங்கள் கொடுக்குற சின்ன சின்ன லைக் அண்ட் சப்போர்ட் தான் எனக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.